அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back. நம்ம இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு லஞ்ச் காம்போ ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தேங்காய் பால் சேர்த்து ஸ்வீட் கார்ன் சேர்த்து ஒரு டேஸ்டியான கார்ன் புலாவும், அது கூட டூ இன் ஒன்னாக நீங்கள் சப்பாத்தி பரோட்டா அதுக்கெலாம் தொட்டுக்கிற மாதிரி, அதே மாதிரி புலாவுக்கும் ஏற்ற மாதிரி ஒரு காடை கிரேவி தான் பார்க்க போகிறோம். ரெண்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே பிடிக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே நேரத்தில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க ரெசிபி எப்படி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எல்லா வீடியோவுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து காடையை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து ஊற வச்சுருவோம் மசாலாலாம் போட்டு. அப்போ தான் நமக்கு வந்து சாப்பிடும்போது மசாலாலாம் உள்ளே இறங்கி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ க்ளீன் பண்ணதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சோம்பு வந்து வறுத்துட்டு அதை நுணுக்கி வச்சுருக்கேன், அது ஒரு முக்கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சோம்புடைய வாசனை வந்து சூப்பராக இருக்கும். நம்ம ஒன்று பாதியமாக நுணுக்கி போட்டால் போதும். அதில் வந்து அதையும் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கோங்க. நல்லா பைண்ட் ஆகி வரத்துக்கு அந்த கார்ன்ஃப்ளவர் வந்து நமக்கு வந்து ஹெல்ப்பாக இருக்கும். அது கூடவே உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துட்டு இது எல்லாம் நல்லா ஊறி வரத்துக்கு மசாலாவும் சேர்ந்து பிடிச்ச மாதிரி வரத்துக்கு தேங்காய் எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு ஃபுல்லாக எல்லா பக்கமும் மசாலா படுற மாதிரி நல்லா கலந்து வச்சுட்டு ஒரு மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் நம்ம ஊற வச்சுட்டு சமைக்கும் போது நல்லா மசாலா ஊறி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். கடைசியாக வந்து தயிர் வந்து தேவையான அளவு சேர்த்துட்டு ஃபுல்லாக எல்லா பக்கமும் கலந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருவோம். சமைக்கிறதுக்கு ஒரு முக்கால் மணி நேரம் ஊறினா தான் நல்லாயிருக்கும். அதனால் அந்த கேப்பில் வந்து நம்ம சாப்பாடு தாளிச்சு விட்டுக்குருவோம். நெய் ரெண்டு டேபிள் ஸ்பூனும் அது கூட எண்ணெய் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூனும் ஊற்றிருக்கேன். நல்லா காஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பட்டைத்துண்டு, மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, அது கூட சாஜீரா ஒரு டீஸ்பூனும், பிரியாணி இலை ரெண்டு, ஸ்டார் அனிஸ் ஒன்று சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சு அதையும் கூட சேர்த்துருவோம். வெங்காயம் வந்து பிரியாணி அளவுக்கு நம்ம வதக்கக்கூடாது, லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும். கண்ணாடி பதம் வரும்போது நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துருவோம். அப்போ தான் வந்து புலாவ் வந்து கலர் மாறாமல் ஒயிட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு வதங்கும் போதே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துடலாம். காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் மட்டும் தான் சேர்க்க முடியும். ஏன்னா வந்து கலர் மாறாமல் நம்ம செய்ய போகிறதுனால ஒயிட் கலரே இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால நான் மிளகாத்தூளோ கறி மசாலாத்தூளோ எதுவுமே சேர்க்கலை. தாளிக்கப்பட்ட கிராம்பு இதெல்லாம் சேர்த்துட்டு அது கூட பச்சை மிளகாய் மட்டும் காரத்துக்கு சேர்க்குறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிடுவோம். அதுவும் பச்சை வாடை போக நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சமாக மல்லி இலையும் புதினாலையும் சேர்க்க போகிறோம். நம்ம ஸ்வீட் கார்ன் சேர்க்கறதுனாலையும் அது கூட காரமே இல்லாமல் நம்ம செய்கிறதுனாலையும் பசங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சாப்பாடாக இருக்கும்.
ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சாப்பாடாக இருக்கும். நீங்கள் வீக்கெண்டில் பசங்களுக்கு இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கார்னோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு உலக்கு வந்து அரிசி எடுத்தால் அதில் முக்கால் உலக்குலேருந்து அரை உலக்கு வரைக்கும் நம்ம கார்ன் சேர்த்துக்கலாம். முக்கால் உலக்கு சேர்த்தா நிறையா கொஞ்சம் வாயில் கடிப்படும். அரை உலக்கு சேர்த்திங்கன்னா கொஞ்சம் நார்மலாக இருக்கும். அந்த அளவு எடுத்தால் கொஞ்சம் தாராளமாக இருக்கும் நமக்கு. கார்னை போட்டு ரெண்டு கிண்டு கிண்டிட்டதுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்த்துருவோம். கார்ன் வந்து நான் வேக வைக்காமல் பச்சை கார்னை தான் ஊற்று சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து வேறு முத்து சோளமாக இருந்தால் நீங்கள் வேக வச்சு சேர்க்கலாம். ஸ்வீட் கார்ன்றனால ரொம்ப ஈஸியாக வெந்துடும். அதனால் அரிசி கூட சேர்த்து ரெண்டு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பால் சேர்த்துருவோம். தேங்காய் பால் நம்ம சேர்த்து செய்யறதுனால இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும் புலாவ் வந்து. அது கூட மல்லி புதினா ரெண்டுமே ஒரு கையளவு எடுத்து நறுக்கி போட்டிருக்கேன். இப்போ சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு பால் செகண்ட் பால் ரெண்டுமே எடுத்து பாஸ்மதி அரிசி அப்படின்றதுனால ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கு ஒன்றுக்கு ஒன்றரை வந்து தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். தேங்காய் பாலோட சேர்த்து நான் அளந்து ஒன்றுக்கு ஒன்றரை அளவில் சேர்த்துட்டு நான் தம் போட்டு எடுக்கிறதா ஒரு பத்து நிமிஷம் ஆகும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் மீடியம் ஃபயரில் ஒரு விசில் வச்சு நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா சாப்பாடு வந்து குழையாமல் நல்லாயிருக்கும். இப்போ கடைசியாக உப்பு தேவையான அளவு போட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து ஒரு அரை எலுமிச்சம்பழம் வந்து புழிஞ்சிக்கிறேன், கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டுக்கு. இப்போ நான் குக்கர்லேயே செஞ்சதுனால ஒரு விசில் வச்சு நான் ஆஃப் பண்ணி எடுத்திருக்கேன். பாருங்கள், மீடியம் ஹீட்டில் ஒரு விசில் வச்சிங்கன்னா சாப்பாடு குழஞ்சே போகாது. அது மாதிரி ஒன்றுக்கு ஒன்றே கால்லேருந்து ஒன்றரை வரைக்கும் தண்ணி கரெக்டாக இருக்கும். சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக வர்றது உங்களுக்கே தெரியும். அது மாதிரி காணும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம சாப்பாடு சூப்பர் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம ஊற வச்சு காடை வந்து ரெடி பண்ணிடலாம். காடையும் முக்கால் மணி நேரம் ஊறி நம்ம வச்சுருக்கோம். இப்போ அதை வந்து நம்ம எப்படி தாளிச்சிடுறோம் பார்ப்போம். தேங்காய் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து நான் நறுக்கி போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்னும் கிரேவி அதிகமாக வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து மிக்சியில் ஒரு திருப்பி திருப்பிட்டு கொஞ்சம் பேஸ்ட் பண்ணி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் சுக்காவாக செய்கிறதுனால வெங்காயத்தை இதே மாதிரி நறுக்கி சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிடுவோம். வெங்காயம் வந்து நான் கொஞ்சம் நல்லாவே வதங்கணும். ஒரு சில நேரங்களில் நீங்கள் தேங்காய் எண்ணெய் சேர்த்து சமைச்சு பாருங்கள். அப்போ வந்து உங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம ஸ்கின்னு ரொம்ப க்ளோவாக இருக்கும். இப்போ இந்தளவு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகாவும் தக்காளி இதில் சேர்த்துருவோம். நம்ம ஏற்கனவே மிளகாத்தூள் வேறு போட்டு ஊற வச்சுருக்கோம். அதனால் பச்சை மிளகாய் வந்து காரத்தை பார்த்து நீங்கள் போட்டுக்கோங்க. தக்காளி வந்து ரெண்டு பெரிய தக்காளி நான் எடுத்திருக்கேன். அடுப்பை ஹைலே வச்சு நல்லா வதக்கணும் நம்ம தக்காளி வெங்காயத்தையும். நல்லா வதங்கி வந்தால் தான் நம்ம கிரேவி நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. அடுப்பை ஹைலே வச்சு வதக்கிட்டு மூடி போட்டு சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு நிமிஷம் வதக்குனீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ஊற்றின எண்ணெயும் பிரிஞ்சு வந்துடும். நல்லா வெங்காயம் வந்து தக்காளியும் மசிஞ்சு வந்துடும். இப்போ இந்த அளவு வதக்குனதுக்கப்புறம் இதில் சேர்க்க வேண்டிய மசாலாலாம் நம்ம சேர்த்துருவோம். கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூளும் ஒரு அரை டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக மிளகாத்தூள் சேர்த்துக்கிடுவோம். ஏன்னா நம்ம மிளகாத்தூள் போட்டு நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம் காடையை, அதனால் ரொம்ப காரமாக இருக்கும். அதனால் மிளகாத்தூள் வேணும்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் சுக்காவை சேர்ந்தனால கொஞ்சம் மிளகாத்தூள் எக்ஸ்ட்ராவே சேர்க்குறேன். ஒரு டீஸ்பூன் வந்து சோம்புத்தூளும் ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாத்தூளும் சேர்க்கலாம். சேர்த்துட்டு காடெல்லாம் கொஞ்சம் சுக்காவாகவும் அதே மாதிரி கொஞ்சம் வந்து காரமாகவும் சாப்பிட்டா தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், கவுச்சி இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாடை போகிறதுக்கு நல்லா கையிலேயே வச்சு கலந்து விட்டுட்டு நம்ம ஊற வச்ச காடையை வந்து இப்போ அதில் சேர்த்துருவோம். காடுன்றதுனால ரொம்ப நேரத்துக்கு வேகாது, சீக்கிரமே வெந்து வந்துடும் காடை பொறுத்த வரைக்கும். நீங்கள் எப்போவுமே காடை வந்து டைரெக்டாகவே வேக வச்சிடலாம், குக்கர்லாம் வேக வைக்கவே தேவையில்லை. அடிக்கடி காடை சமைக்கிறவங்களுக்கு இது நல்லாவே தெரியும். ஏன்னா காடை வந்து எப்பாச்சும் வாங்கி சமைக்கிறவங்களுக்கு, அது மாதிரி புதுசாக சமைக்கிறவங்களுக்கும் இந்த டிப்ஸ் வந்து யூஸ் ஆகும். ஏன்னா குக்கரில் போட்டிங்கன்னா ரொம்ப வெந்துடும், ரொம்ப பீஸ் பீஸாக கலண்டு போயிடும். ஏன்னா எலும்பு தான் அது வந்து அதிகமாக இருக்கும். எலும்பு விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு காடை ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து தண்ணி வந்து அலசி ஊற்றிடுவோம். அலசி ஊற்றிட்டு நம்ம ஊற வச்சிருந்த அந்த தண்ணியை மசாலா தண்ணியை அலசி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு ஹையில் ஒரு அஞ்சு நிமிஷமும் சிம்மில் ஒரு பத்து நிமிஷமும் நம்ம வேக வச்சோம்னா காடை வந்து சூப்பராக ரெடியாகி வந்துடும். நம்ம காடை ஊற வைக்கும் போதே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உப்பெல்லாம் சேர்த்து தான் நம்ம போட்டிருந்தோம். அதனால் அதெல்லாம் சேர்க்காம அதில் இருக்க மசாலா தண்ணி அலசி ஊற்றிட்டு நம்ம சிம் பண்ணி வச்சாவே எல்லாமே சாந்து நமக்கு சாப்பிட டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ ஓரளவு வெந்து வந்துருச்சு. கடைசியாக நம்ம வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் அது கூட நம்ம மல்லி இலையும் நறுக்கி போட்டுட்டு நம்ம சுக்காவாக வச்சுருக்கிறதுனால ரொம்ப கிரேவி நான் வச்சுருக்கல, அதனால லைட்டாக இதெல்லாம் சேர்த்துட்டு கடைசியாக கறி மசாலா தூள் வந்து சேர்த்துருவோம். கறி மசாலா சேர்த்தினா வாசனை சூப்பராக இருக்கும். அதோட லெமன் வந்து ஒரு பாதி லெமன் வந்து புழிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துருவோம். புலாவ் வந்து பிளெயினாக இருக்கிறதுனால கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் அந்த சாப்பிட நல்லாயிருக்கும். இந்த லஞ்ச் காம்போ வந்து நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அட்டகாசமான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். காடை வந்து நாட்டுக்கோழி மாதிரி உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் சுக்காவாக செஞ்சதுனால கொஞ்சம் ட்ரையாக இறக்கிட்டேன். நீங்கள் வந்து கிரேவியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கார்ன் புலாவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, காடை கிரேவியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரெண்டுமே பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு இந்த ரெசிபி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.